ஸ்ரீமதே ஸ்ரீ வராக மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே ரங்கராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வேதாந்த ராமானுஜ மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே நிகமாந்த மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே பகவதே பாஷ்யகாராய மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமதே வகுளபூஷண மகாதேசிகாய நமஹ. ஸ்ரீமத் ஸ்ரீ கோதாயை நமஹ. ஸ்ரீரங்கநாத திவ்யமணி பாதுகாभ्यां நமஹ. ஸ்ரீதரங்கமுகநந்தினி ஹேமாப்ஜநாயிகா சமேத ஸ்ரீதேவநாத பரபிரம்மணே நமஹ. श्रीमान् वेङ्कटनाथार्य कवितार्किककेसरी वेदान्ताचार्यवर्यो मे सन्निधत्तां सदा हृदि. रामानुजदयापात्रं ज्ञानवैराग्यभूषणं श्रीमद्वेङ्कटनाथार्यं वन्दे वेदान्तदेशिकं. लक्ष्मीनाथसमारम्भां नाथयामुनमध्यमामस्मदाचार्यपर्यन्तां वन्दे गुरुपरम्परां. यो नित्यमच्युतपदाम्बुजयुग्मरुग्मव्यामोहतस्तदितराणि तृणाय मेने. अस्मद्गुरोर्भगवतोश्च दयैकसिन्धोः रामानुजस्य चरणौ शरणं प्रपद्ये. मातापिता युवदयस्तनया विभूतिः सर्वं यदेव नियमेन मदन्वयानाम्. आद्यस्य न कुलपतेर्वकुलाभिरामं श्रीमत्तदङ्घ्रियुगलं प्रणमामि मूर्ध्ना. भूतं सरश्च महदाह्वय पट्टनाथ श्रीभक्तिसारकुलशेखरयोगिवाहान् भक्ताङ्घ्रिरेणु परकालयतीन्द्रमिश्रान् श्रीमत्पराङ्कुशमुनिं प्रणतोऽस्मि नित्यम्. नीलातुङ्गस्तनगिरितटे शुद्धमुद्बोध्य कृष्णं पारार्त्यं स्वं श्रुतिसदशिरः सिद्धमध्यापयन्ति. स्वोच्छिष्टायां सृजनिकलितं या बलात्कृत्य भुङ्क्ते கோதா தஸ்யை நமைதமிதம் பூய ஏ வாஸ்து பூயः. அன்னவயல் புதுவை ஆண்டாள் அரங்கற்கு பண்ணு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடிக் கொடுத்தாளைச் சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடியருளவல்ல பல்வளையாய் நாடி நீ வேங்கடவர்க்கென்னை விதி என்ன இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. போன பாசுரத்தில் செல்வ பெண்டாட்டினி அப்படின்னு ஒரு பெண்ணை, அதாவது பணத்தினால செல்வத்தினால உயர்ந்து இருக்கக்கூடிய ஒரு பெண்ணையும் அவளை தந்தையை அவளோட அப்பாவை தந்தையை முன்னிட்டு எழுப்பினான். அப்பேற்பட்ட அப்பாவினுடைய பெண்ணே அப்படின்னு எழுப்பினான். இப்போ இந்த பாசுரத்தில் கிருஷ்ணனோட சகாவான தோழனான ஒரு நற்செல்வன்னு சொல்லக்கூடிய ஒரு தோழனோட தங்கையை எழுப்புறான். இங்கே இந்த அண்ணாவை முன்னிட்டு இந்த தங்கையை எழுப்புறான். கனைத்திளங்கற்றருமை கன்றுக்கிறங்கி நினைத்து முலை வழியே நின்று பால் சோர நனைத்தில்லம் சேராக்கும் நற்செல்வன் தங்காய் பனித்தலை வீழனின் வாசல் கடை பற்றி சினத்தினால் தென்னிலங்கை கோமானைச் செற்ற மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய்த்திரவாய் இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அனைத்தில்லத்தாரும் அறிந்தேலோர் எம்பாவாய் அப்படின்னா.
அதாவது கனைத்திளம் கற்றெருமை, கனைத்து இளம் கன்று எருமை, சின்ன சின்ன கன்றுகள் இருக்கக்கூடிய எருமைகள். அதாவது தம் கண் தன்னோட கன்றுக்கு வந்து அதுக்கு பசின்னு கூட சொல்ல தெரியாது, கத்த கூட தெரியாது, அந்த மாதிரி இளம் கன்றுகளை உடைய அந்த எருமைகள் வந்து கனைக்கிறது. எதுக்கு அப்படின்னா, அப்படி அந்த ஐயோ என் குழந்தை பசியோட இருக்கேன்னு நினச்ச உடனே அந்த கன்றுக்காக இரக்கப்பட்டு தானாவே பால் பொழிய ஆரம்பிக்கிறது. பொதுவில் பசுமாட்டுக்கு வந்து கண்ணு கன்றுகளை வந்து தன்னோட கண்ணால் பார்க்கணும், அப்படி பார்த்தா தான் அதுக்கு பால் சுரக்கும். ஆனால் எருமை மாட்டுக்கு கன்றை வந்து நினச்ச உடனே பால் சுரக்க ஆரம்பிக்குமா. அதனால தான் பொதுவாகவே வந்து இந்த பாசுரத்துலேயும் சரி பொதுவிலேயே எப்படி சொல்லுவான்னா, பசுமாடை வந்து பெருமாளாகவும் எருமைகளை வந்து நம்மளுடைய ஆச்சாரியனாகவும் சொல்லுவாள். ஏன்னா பசுமாடு வந்து இவன் யார், அதாவது பெருமாள் வந்து இவன் யார், தகுந்த ஆச்சாரியன் மூலமாக வந்திருக்காடா, அதெல்லாம் பார்த்துட்டு தான் பாலை வர்ஷிக்கிறார். ஆனால் இந்த எருமையானது ஒரு ஒரு ஆச்சாரியனானவர் எப்படி தன்னோட சிஷ்யனை பற்றி நினச்ச உடனே ஐயோ இந்த குழந்தை எப்படி கஷ்டப்படுறதே, இந்த குழந்தைக்கு ஒரு நல்ல கதி வரணுமே அப்படின்னு தன்னோட சிஷ்யனை நினச்ச உடனேவே அவரோட அனுகிரகமானது அந்த சிஷ்யனுக்கு போய் சேர்றதுனால இந்த மாதிரி பெரியவா வியாக்கியானம் சாய்க்கிறார். அப்படி இந்த ஆயர்பாடியில் இருக்கக்கூடிய இந்த எருமைகளானது மால், அதாவது ஒரு ஒரு பால் பொழியறது அப்படின்னா அது எப்படி இருக்கும் அப்படின்னா இந்த திருமாலின் அருளுக்கு ஒப்பாக அப்படின்னு வியாக்கியானம். இந்த ஒரு பெருமாள் எப்படி வர்ஷிப்பாரோ அந்த மாதிரி இந்த மாடானது அப்படியே தன்னோட கன்றுகளை நினச்சி பாலை வர்ஷிக்கிறது. இப்படி வரு வர்ஷிச்ச உடனே என்ன ஆறுதுன்னா அந்த இடமே ஒரே சேராயிடுறது. நனைத்தில்லம் சேராக்கும் அப்படின்னா அவ்வளோ சமிருத்தியாம், பால் சமிருத்தியாம். அதாவது அந்த காலத்துலலாம் மண் தரை இல்லையா, அந்த மண் தரையில் இந்த பால் பொழிஞ்சது அப்படின்னா அந்த இடமே அப்படியே சேராயிடுறது. சரி, போன பாசுரத்தோட வியாக்கியானத்தை பார்த்தப்ப இவாளுக்கு ஸ்வதர்மம் தான் ரொம்ப முக்கியம், பால் கறந்துட்டு தான் மறுவேலை அப்படிலாம் சொன்னாலே, ஆனால் இந்த இடத்துல பாலை கறக்காம எங்கே போயிட்டான் அந்த நற்செல்வன், ஏன் பாலை இன்னும் கறக்கலை, இவ்வளோ விடிஞ்சு இவ்வளோ நேரமாச்சு, ஆனால் வழிஞ்சு சேராற அளவுக்கு ஏன் அதை இன்னும் கறக்கலை அப்படின்னா, இங்கே பாலை கறக்காம விட்ட அந்த நற்செல்வன் ஏன் அப்படி பண்ணான்னா அவன் கிருஷ்ணனோட நண்பன். வியாக்கியார்த்தாக்கள் வந்து இவனை வந்து ஸ்ரீதாமன் அப்படின்னு குறிப்பிடுறான். ஸ்ரீதாமன்ற வந்து கிருஷ்ணனோட பரமசகா. அவ அவ இந்த ஸ்ரீ அப்படின்ற பதம் வந்து செல்வன் அப்படின்றத குறிக்கிறதுனால நற்செல்வன் தங்காய், அந்த நற்செல்வன் இங்கே சொல்லப்படுற அந்த சகா யாருன்னா ஸ்ரீதாமன் தான் அப்படின்னு வியாக்கியார்த்தாக்கள் எடுக்கிறார். ஏன்னா ஸ்ரீமத் பாகவதத்திலேயே இந்த ஸ்ரீ ஸ்ரீதாமன் அப்படின்றவனை பற்றின ஒரு பிரஸ்தாபம் இருக்கு. ஸ்ரீதாமோ நாம கோபாலோ ராம கேசவையோ சகா அப்படின்னு. ராம பலராமனுக்கும் கேசவன் கிருஷ்ணனுக்கும் சகா ஸ்ரீதாமன்ற கோபாலன். சுபலஸ்தோக கிருஷ்ணாத்யா கோப பிரேம்நேதம் அப்ருவன் அப்ருவன் அப்படின்னு. இது தவிரவும் ரெண்டு ஃப்ரெண்டு இருக்கா கிருஷ்ணனுக்கு, சுலபன் அப்படி சுபலன் அப்படின்னு ஒருத்தன், ஸ்தோக கிருஷ்ணன். ஸ்தோக அப்படின்னா குட்டி கிருஷ்ணன். அதாவது நம்ம நம்ம ஆத்துலேயே ஒரு ரெண்டு மூணு பசங்களுக்கு ஒரே பேர் இருந்தால் பெரிய அச்சுதன், சின்ன அச்சுதன், குட்டி அச்சுதன் இந்த மாதிரிலாம் சொல்லுவோம் இல்லையா? அந்த மாதிரி இந்த இந்த மாதிரி சகாக்கள்லாம் இருந்தான்னு இது ஸ்ரீமத் பாகவதத்திலேயே இருக்குது. ஆக இந்த ஸ்ரீதாமன் தான் இந்த நற்செல்வன் அப்படின்ற அந்த ஸ்ரீதாமன் ரொம்ப ஒசத்தி. பாகவதத்தின்படி கிருஷ்ணனுக்கு இவன் ரொம்ப ஒசத்தி. ஏன்னா இவனுக்காக தான் அந்த தேனுகாசுர வதமே நடக்கிறது. இவன் சொன்னாங்கிறதுக்காக தான் அந்த தேனுகாசுர வதமே பெருமாள் நடத்தி காமிக்கிறார். ஆக அப்பேற்பட்ட நற்செல்வன் இந்த சகாவான ஸ்ரீதாமன். இவன் வந்து தன்னோட ஸ்வதர்மம் அப்படிங்கிறத விட கிருஷ்ணனோட வாக்கு, கிருஷ்ணனோட கிருஷ்ணனுக்கு பண்ற கைங்கரியம் அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம்னு நினைக்கிறேன். அதாவது இப்போ இதில் நமக்கு வந்து ஆண்டாளானவள் நமக்கு அனுஷ்டானத்தையும் சொல்லித்தரா. இவன் கிருஷ்ணர் வேலையா வெளில இருந்ததுனால தான் இவனுக்கு மாடு கறக்க நேரம் ஆயிடுத்து. அதாவது நமக்கு நித்தியானுஷ்டானம் பண்ணும்போது பகவத் கைங்கரியம் இருந்ததுன்னா பகவத் கைங்கரியத்தை பிராதானப்படுத்தி அதை முதல்ல முடிச்சுட்டு தான் நித்தியானுஷ்டானம் பண்ணணும் அப்படின்ற அனுஷ்டானத்தை சொல்லித்தர. அதாவது இப்போ பெருமாள் புறப்பாடு வந்து சாயங்காலம் அஞ்சுலேருந்து ஏழு அப்படின்னா பெருமாள் புறப்பாடு ஏழு மணிக்கு முடிஞ்சு மேலே அதுக்கு மேலே ஆற்றுக்கு வந்ததுக்கு அப்புறமா தான் நித்தியானுஷ்டமான நித்தியானுஷ்டானமான இந்த சந்தியாவந்தனத்தை வா பண்ணுறா இல்லையா? அந்த மாதிரி தங்களுடைய நித்தியானுஷ்டானம் ரொம்ப முக்கியம்தான், அதை நிறுத்தக்கூடாது. ஆனால் அதுக்கு முன்னாடி பகவத் கைங்கரியம் இருந்தால் அதை முதல்ல அதுக்கு முதல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும். அதை விட பாகவத கைங்கரியம் இருந்ததுன்னா அதுக்கு தான் முதல்ல இம்பார்ட்டன்ஸ் கொடுக்கணும் அப்படின்ற இந்த அனுஷ்டானங்கள்லாமும் நமக்கு சேர்த்து சொல்லித்தர ஆண்டாளானவள். அப்பேற்பட்ட நற்செல்வனின் தங்கை இவள். ஏன்னா அந்த நற்செல்வன்றவன் கிருஷ்ணனோட சக்கான்றதுனால இந்த பெண்ணுக்கு கொஞ்சம் ஒரு சாத்வீக அகங்காரம் இருக்கு. நாங்கள்லாம் யார் தெரியுமா, நாங்கள்லாம் அவனோட ஃப்ரெண்ட்ஸு அப்படின்ற மாதிரி. அப்பேற்பட்ட தங்கையத்தான் இப்போ எழுப்புறா ஆண்டாளானவள். பனித்தலை வீழ நின் வாசல் கடை பற்றி அப்படின்னா அந்த நற்செல்வனின் தங்கையே உன்னை பார்க்கறதுக்காக உன்னை கூட்டின்னு போகிறதுக்காக நாங்கள் இங்கே வந்திருக்கோம். பெருமாளை சேவிக்க போன தொண்டரடிப்பொடி ஆழ்வார் சாய்ச்சார்.
பெருமாள் அவர் சேவிக்கிறார். உடலென குறுகுமாலோன்னு அவர் அப்படியே உருகி போயிடுறார். அவரால் நிற்க முடியல அந்த இடத்துல. அப்போ அவர் அவ அவருக்கு என்ன பண்ணுறதுன்னே புரியலையாம். அங்கே இருந்த தூணை பிடிச்சுண்டாராம். இதை வந்து பராசர பட்டர் வந்து ரொம்ப அழகாக சாய்க்கிறார். பெருமாளோட திருமேனி வாசனை தான் அந்த தூண்களாக இருந்துதான். அதனால அவர் அந்த பெருமாளோட அந்த அருள் வெள்ளம் அப்படின்றத தாங்கிக்க முடியாம அந்த திருமணத்தூண்னு இப்போ கூட அங்கே சொல்கிறா, அந்த திருமணத்தூணை பிடிச்சி நின்று தொண்டரடிப்பொடியாழ்வார் சேவிச்சாராம். அந்த மாதிரி இவாள்லாம் அவர் வந்து திருமாலோட அருள் வெள்ளம் அப்படிங்கிறதுனால தூணை பிடிச்சுண்டார். இப்போ இந்த நற்செல்வன் தங்கை எழுப்ப வந்த இவா சொல்கிறா, மேலே எங்களுக்கு தலைக்கு மேலே பனி வெள்ளம் இருக்குது, காலுக்கு கீழே பால் வெள்ளம் இருக்குது, எங்கள் மனசு முழுக்க அந்த மால் வெள்ளம் இருக்குது, அதுக்காக எங்களால் நிற்க முடியல, அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், உன்னுடைய வாசல் கடை பற்றி, அதனால் எங்களால் நிற்க முடியாததுனால நாங்கள் பிடிச்சி நிற்கிறோம், கொஞ்சம் சீக்கிரம் எழுந்து வாயேன் அப்படின்றா. அப்படியும் அவள் வரல. அதனால் அடுத்தது ஆண்டாள் சாய்க்கிறான். சினத்தினால் தென்னிலங்கை கோமானை செற்ற மனத்திற்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய். சரி, எழுந்துதான் வரல, அட்லீஸ்ட் பெருமாளை பற்றி நாங்கள் சொல்கிறோம், அதை கேட்டு பதிலாவது சொல்லு, வாய் திறவாய், அவரை பற்றி பாடுறதுக்கு வாயாவது திறக்கிறையா அப்படின்னு கேட்குறா. யாரை பற்றி? சினத்தினால். அது என்ன, ராமனுக்கு கோபமே வராதே, சமுத்திரராஜன் கிட்ட போய் அந்த அவர் வந்து சொல்கிறார், மூணு நாள் பிராயோபவேசம் பண்ணிடுவேன், நீ மூணு நாளில் வரணுன்ற வரல. உடனே அப்போ வந்து வால்மீகி அந்த இடத்துல பதம் போடுறார், சமுத்திரராஜன் மேலே பெருமாளுக்கு கோபம் வரலையாம், வரவழைத்து கொண்ட கோபம் அப்படின்னு சாய்க்கிறார். ஏன்னா பெருமாளுக்கு அவ்வளோ, ராமனுக்கு கோபமே வராதான் அவ்வளோ சீக்கிரம். பெரியாழ்வார் சொல்றார், சீற்றமில்லாதானை பாடிப்பற சீதை மணாளனை பாடிப்பறன்ற, சீற்றமில்லாதான்னு அப்பா சொல்றார். ஆனால் இங்கே ஆண்டாளானவள் சினத்தினால் தென்னிலங்கை கோமானைன்னு சொல்கிறாளே, ரெண்டுத்துக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கா மாதிரி இருக்கே. அப்பா சொன்னது கரெக்டாக இவ புரிஞ்சுண்டாளா அப்படின்னா ஆண்டாளுக்கா புரியாது. சீ சீற்றமில்லாத பாடிப்பறன்னு சொல்லும்போது அந்த இடத்துல யாரை சொல்கிறேன்னா சீதை மணாளனை சொல்கிறார். அதாவது இது இது ரொம்ப நுட்பமாக அழகாக வியாக்கியார்த்தாக்கள் நமக்கு கொடுக்குறா. இப்போ சீதை மணாளனா இருக்கிற ராமனுக்கு சீதையை தூக்கிண்டு போனதுனால ராவணன் மேலே கோபம் வந்து அவர் வந்து இந்த தென்னிலங்கை கோமானை ஜெயிக்கலையாம். எதனால் பின்ன அவருக்கு கோபம் வந்தது அப்படின்னா, அந்த ராவணன் வந்து வரிசையாக அம்பு போடுறான். பெருமாள் பார்க்குறார், இந்த ஒரு அம்பு கூட நம்ம மேலே படவே இல்லையே, எங்கே போச்சு அத்தனை அம்பும் அப்படின்னு பார்த்தோன்னா அத்தனையும் ஹனுமான் மேலே போய் விழருது. அந்த ஹனுமான் மேலே போய் விழுந்தது அப்படின்னு தெரிஞ்ச உடனே பெருமாளுக்கு கோபம் வந்துடுது. ஏன்னா அதே மாதிரி இந்த லக்ஷ்மணன் லக்ஷ்மணன் வந்து அடிபட்டு பயங்கரமாக மயக்கத்தில் இருக்கும்போது பார்த்த உடனே பெருமாள் கோபம் வந்துடுறது. தனக்கு ஒரு ஆபத்துன்னும் போது பெருமாளுக்கு கோபம் வரல, சீதைக்கு ஒரு ஆபத்துன்னும் போது கூட அவ்வளோ கோபம் வரல, நின்று நிதானிச்சு சண்டை போட்டுன்னு இருக்கார் இவர். ஆனால் அந்த ஹனுமானுக்கும் லக்ஷ்மணுக்கும் ஒரு துன்பம்ன உடனே பெருமாளுக்கு தாங்க முடியல. அப்பதான் அவருக்கு பயங்கர கோபம் வருது ராவணன் பேர்ல, இப்படியா நீ அடிப்ப அப்படின்னு அப்பதான் கோபம் வருது அவருக்கு. இங்க ஆண்டாளானவள் அந்த அந்த தென்னிலங்கை கோமானை செற்றவனுக்கு இருக்கக்கூடிய சினத்தை தான் சொல்றான். ஆனா அந்த சினத்துக்கு காரணம் என்ன அப்படின்னா அது சீதையினால வந்த காரணம் இல்லை, தன்னோட அடியார்களை அவன் கஷ்டப்படுத்திட்டானே அந்த ராவணன்றதுனால, அதனால கோபம் வந்து அந்த தென்னிலங்கை கோமானை செற்ற அப்படின்னு வியாக்கியார்த்தாக்கள் எடுக்கிறான். ஆக அவ அப்பா சொன்னது சீற்றமில்லாதானை பாடிப்பற சீதை மணாளனை பாடிப்பறன்னு. சீதை மணாளனா இருக்கும்போது பெருமாளுக்கு கோபமே வராது. ஏன்னா பக்கத்துல அவ தாயார் இருக்கும்போது பெருமாள் கோபமே வராது. அதனாலதான் அந்த காக்காசுரன் கூட தப்பிச்சான். அவருக்கு கோபம் வந்தது, ஆனா அவன் உயிரோட தப்பிக்க காரணம் என்னன்னா கூட சீதா இருந்தாப்போ. அதனால பெருமாளோட கோபமானது ஒரு கட்டுக்குள்ள இருந்தது. ஆனா ராவணன் யுத்தத்தும் போது அவருக்கு ஏன் கோபம் அடங்கலை அப்படின்னா அவர் அந்த ஹனுமானாலையும் லக்ஷ்மணனுக்கும் ஒரு ஒரு கஷ்டம்ன உடனே அவருக்கு தாங்கிக்க முடியாம அப்பேற்பட்ட கோபம் வந்தது அப்படின்னு பெரியவா இங்க சாய்க்கிறான். இதுல ஒரு முக்கியமான விஷயம் என்னன்னா, அங்க கும்பகர்ணன் அவனோட பேரை சொன்ன ஆண்டாள் இங்க ராவணனோட பேரை கூட சொல்லலையாம். ஏன்னா அது அவ்வளோ அவ்வளோ நீச்ச செயல் அவன் பண்ணியிருக்கான். கும்பகர்ணனாவது நல்ல புத்தி சொல்லி அப்படியும் ராவணன் கேட்கல அப்படின்னும் போது நான் என்ன பண்ண முடியும்? அந்த வாலி வதத்தும் போதும் அந்த மாரீச்சனோட வதத்தும் போதும் இருந்த அதே அம்பு இன்னும் ராமன் கிட்ட இருக்கு. இன்னைக்கு நான் போறேன், நாளைக்கு பின்னாடியே நீ வான்னு சொல்லிட்டு போனான். ஆக அவனுக்கு நியாய தர்மம் தெரிஞ்சது, அவன் பேரையாவது சொன்னான். ஆனா இங்க ராவணனோட பேரை கூட சொல்லல ஆண்டாளானவோ. அதனாலதான் இங்க தென்னிலங்கை கோமானை செற்ற அப்படின்னு சாய்ச்சிருக்கா. மனத்துக்கினியானை, இது பெரிய சர்ச்சை எல்லாருக்கும். அது எப்படி கிருஷ்ணனை பத்தி பாடுறதுக்காக வந்தவோ, கிருஷ்ணனை தான் அடையணும்னு சொன்னவோ, கிருஷ்ணனை அவ்வளோ வசத்தியா சொல்றவோ, வேற எதுவுமே எங்களுக்கு வேண்டான்னு சொன்னவோ மனத்துக்கினியானைன்னு ராமனை சொல்றாளேன்னு எப்ப பார்த்தாலும் இது ஒரு பட்டிமன்றம் நடக்கிறது இல்லை சதசா இருந்தாலும் நடக்கிறது, எல்லாருக்கும் இந்த கேள்வி. மனத்துக்கினியானை அப்படின்னு ராமனை சொல்லிட்டாலே, ஏற்கனவே வந்து பெண்ணின் வருத்தம் அறியாதவன்னு கிருஷ்ணரை வேற வெசிருக்கா, அதனால மனத்துக்கினியான் ராமனை சொல்லிட்டா ஆக ஆண்டாளுக்கு ராமனை தான் பிடிக்கும். எல்லா பெருமாளும் ஒன்று தான் இருந்தாலும் மனத்துக்கினியான்னு கிருஷ்ணனை விட்டுட்டு ஏன் இங்க சொன்னா? கிருஷ்ணனை வந்து பெண் வருத்தம் அறியாதவன்னு சொன்னது அது ரொம்ப அந்த இடத்துக்கான அந்த ஒரு பொண்ணை தவிக்க விட்டுட்டு அந்த கோபிகையை விட்டுட்டு போனதுனால சொன்னாலே தவிர பொதுவில் அது கிடையாது.
ஆனா ராமனை தான் இவளுக்கு பிடிக்கும் போல இருக்கே அப்படின்னா, ராமன்ற பதத்துக்கான வார்த்தைக்கான அர்த்தமே மனதை ரமிக்க செய்பவன், மனத்துக்கினியான். மனத்துக்கினியான்றது தான் ராமன்ற பதத்துக்கான வார்த்தைக்கான அர்த்தம். அதனால மனத்துக்கினியான் அப்படின்னு சொன்னான். ஆனா அதை ஏன் இங்க சொன்னா அப்படின்னா, ராமன்றவர் திரேதா யுகத்துல வரும்போது மகரிஷிகள் எல்லாரும் வந்து அவரை சேவிக்கிறார். அப்படி சேவிக்கும் போது பெருமாளை பார்த்த உடனே அவளுக்கு அவ்வளோ ஆசையா இருக்கான், இந்த பெருமாளோட நம்ம கலந்துருக்க மாட்டோமா அப்படின்னு ஆசைப்பட்டு ராமன் கிட்ட கேட்கிறா. அப்ப ராமன் சாய்க்கிறார், ராவணவதம் தான் முக்கியம், இந்த அடுத்த யுகத்துல வரும்போது இது பார்த்துக்கலாம் அப்படின்ற. ஆக திரேதா யுகத்துல ராமனா வரும்போது இந்த மகரிஷிகளுக்கு வாக்கு கொடுத்துருக்கார், நம்ம அடுத்த யுகத்துல பார்த்துக்கலாம் அப்படின்னு. அதுக்காக இப்போ இந்த துவாபர யுகத்துல கிருஷ்ணனா வந்து அவர் அவதரிச்சிருக்கார். அந்த அத்தனை ரிஷிகளும் பெருமாளை அனுபவிப்பதற்காக கோபியர்களா இங்க வந்து பிறந்திருக்கா. ஆக இன்னைக்கு கோபியரா இருக்கக்கூடிய இவ அத்தனை பேரும் கிருஷ்ணனை கலந்திருக்கணும்னு நினைக்க செய்தது யாருன்னா அந்த மனத்துக்கினியானான ராமன் தான். அதை தான் இந்த பெண்ணுக்கு இங்க ஞாபகப்படுத்துறா. உனக்கு மறந்து போச்சா, நம்மெல்லாம் போன அந்த யுகத்தும் போது ராமன் கிட்ட கேட்டமே, நம்மள அடுத்த யுகத்துல வந்து நம்ம எல்லாரும் ஒன்னா கலந்திருக்க முடியும்னு ராமன் சொன்னாரே, அந்த ராமன் தானே இப்ப இங்க கிருஷ்ணரா வந்து பிறந்திருக்க. அந்த ராமனை போய் நம்ம சேவிக்க வேண்டாமா? மனத்துக்கினியானை பாடவும் நீ வாய் திறவாய், நமக்காக பந் வந்து பிறந்து இருக்காரே, அவரை நம்ம வந்து வாயை திறந்து பாட வேண்டாமா, நீ வரமாட்டையா அப்படின்னு மனத்துக்கினியான்னு ராமனை சொன்னதுக்கு காரணம் என்னன்னா, இவா எல்லாரும் மகரிஷிகளா இருந்து கோபியர்களா இங்க பிறந்தவா. அந்த கிருஷ்ணனை அனுபவிக்கணுன்றதுக்கு காரணம் யாருன்னா, வித்து யாருன்னா அந்த மனத்துக்கினியானான அந்த ராமன். அதை இங்க இந்த பெண்ணுக்கு ஞாபகப்படுத்துறான். ஆக அதுக்காக நீ வாய் திறவாய்ன்னு கூப்பிடுறான். இந்த ராமனுக்கு வந்து இது இது முழுக்கவே நம்ம பார்த்தோம்னா ராமாவதாரத்தை ஒட்டியே இருக்கும். இங்க சொல்ற நற்செல்வன் அப்படின்றது கூட லக்ஷ்மணன் எப்படி அங்க கைங்கரியம் பண்ணானோ அந்த மாதிரி பெருமாளுக்கு கைங்கரியம் பண்ணக்கூடிய லக்ஷ்மணோ லக்ஷ்மி சம்பன்னகான் அந்த கைங்கரிய சிந்தனையோட இருக்கக்கூடிய நற்செல்வன் அப்படின்ற வியாக்கியானமும் உண்டு. ஆக இது ராமாவதாரத்தை ஒட்டியே எழுதப்பட்டது. அப்போ அந்த ராமரோட கல்யாணத்தும் போது அவருக்கு ராமருக்கு ஒரு குறையம், பொறியிடுறதுக்கு ஒரு மச்சினனே இல்லையேன்னு. அதனால இந்த அவதாரத்தின் போது இந்த ஸ்ரீதாமன்னு சொல்லப்படுற இந்த நற்செல்வன் இவனோட தங்கையை கல்யாணம் பண்ணிண்டா அப்ப அவருக்கு ஒரு மச்சினன்ற ஒரு உறவு வந்துடுறதே அப்படின்னு ராமனோட குறை தீர்றதுக்காக ஆண்டாளானவள் இந்த ஸ்லோகத்துல ஒரு மச்சினனையும் கொடுத்துருக்கார். குறையொன்றுமில்லாத கோவிந்தான்னு பெருமாளுக்கு கூட ஒரு குறை இருந்திருக்கு. ஆனா குறையொன்றும் இல்லாத கோவிந்தனை அவனை ஆக்கினவ யாருன்னா ஆண்டாள் தான். ஆக அந்த அந்த ஸ்ரீதாமனை இங்க சொல்றதுக்கு காரணமும் அந்த ராமாயணத்தோட தொடர்பு தான் அப்படின்னு வியாக்கியார்த்தாக்கள் எடுக்கிறார். ஆக இனித்தான் எழுந்திராய் ஈதென்ன பேருறக்கம் அப்படின்ற இவ்வளோ சொல்லிட்டனே, ராமன் தான் கிருஷ்ணனா வந்திருக்கார், அதுவும் அவர் கிருஷ்ணனா வர்றதுக்கு என்ன காரணம் தான், நாம் தான் காரணம், நமக்காக தான் இப்போ கிருஷ்ணனா இந்த யுகத்தில் வந்து அவதாரம் பண்ணியிருக்கார். இவ்வளோ சொல்லிட்டேன், இப்பவாவது நீ எழுந்துக்கோ, உனக்கு உண்மை தெரிஞ்சுதோ இல்லையோ, அவனுக்காக நாம் இல்லை, நமக்காகத்தான் அவன் இருக்கான், நமக்காகத்தான் அவன் இங்கே வந்திருக்கான் அப்படின்றத புரிஞ்சுண்டு இதுக்கப்புறமாவது எழுந்து வா அப்படின்னு கூப்பிடுறான். அதாவது வாலி வதத்தும் போது வாலி வந்து ராமனை பார்த்து கேட்குறான், பரதனுக்கு அண்ணாவாணின்னு, அப்பேற்பட்ட பரதனோட அண்ணாவாணின்னு இந்த மாதிரி என்ன ஒரு ஒரு விலங்கை போய் இந்த மாதிரி நீ வேட்டையாடுறையே அப்படின்னு கேட்குறான். அதுக்கப்புறமா பெருமாள் அவனுக்கு எல்லாம் சொல்லிடுறார், அவனுக்கு புரிஞ்சுடுறது, சமாதானம் ஆயிடுறது. ஆனால் கேட்கும்போது அவன் எப்படி கேட்குறான், பரதனுக்கு முன் தோன்றியவனா நீ அப்படின்னு கேட்குறான். அந்த மாதிரி ஆண்டாளானவள் இங்கே இவளை கேட்குறான், இவ்வளோ நான் சொல்கிறேன், அந்த நற்செல்வன் தங்கையா நீ இப்படி தூங்குறியே அப்படின்னு கேட்குறா. அனைத்தில்லத்தாரும் அறிந்து அப்படின்னா, நீ தூங்குறேன்னு இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சிடுது, அது ஒரு விஷயம். நாங்கள் இத்தனை பேர் உன் வீட்டு வாசல்ல வந்து நின்று கதறோம், இதுவும் எல்லாருக்கும் தெரிஞ்சிடுது, இன்னும் நீ எழுந்து வரல அப்படிங்கிறதும் தெரிஞ்சிடுது. பெருமாளோட அவதார ரகசியத்தையும் நான் சொல்லிட்டேன், அதுவும் இப்போ எல்லாருக்கும் தெரிஞ்சுட்டு, தயவு செஞ்சு எழுந்து வா அப்படின்னு அந்த பெண்ணை கூப்பிடுற மாதிரியான பாசுரமா இதை நமக்கு அமைச்சு கொடுத்துருக்கா. இப்போ இதோட சுவாபதேசம் அப்படின்னு பார்த்தோம்னா, பிரபத்தி பண்ணிட்ட இனிமே என்னை காப்பாத்துறது பெருமாளோட பொறுப்பு. எப்படி ருக்மணியை தேடி போய் அவர் கல்யாணம் பண்ணிண்டாரோ, சீத்தையை தேடி போய் அவர் கல்யாணம் பண்ணிண்டாரோ, அதை மாதிரி என்னையும் பண்ணிக்க வேண்டியது தானே அப்படின்ற ஒரு நினைப்பு இருக்கக்கூடிய பெண்களாக இப்போ எழுப்பின்னு இருக்கா. நான் வந்து எப்பேற்பட்ட பேரழகி தெரியுமா, நான் வந்து புற்றரவல்குல் புனமையிலே அப்படின்லாம் சொல்லக்கூடிய அளவுக்கு, செல்வ பெண்டாட்டினின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு நான் பணத்தில் எவ்வளோ உயர்ந்தவோ, நான் அழகுல எவ்வளோ உயர்ந்தவோ, நாங்கள் யார் தெரியுமா, எங்களுக்கு கிருஷ்ணனோட உறவு என்ன தெரியுமா, நாங்கள்லாம் என்னோட அண்ணான்றவன் கிருஷ்ணனுக்கு அப்பேற்பட்ட சகா அப்படின்னு உறவு முறையை சொல்லி பெருமைப்படுறவோ, அப்படி இந்த மாதிரி இருக்கக்கூடிய ஜீவாத்மாக்கள். அதாவது நான் பெருமாளுக்கு என்னோட வசதிக்கு நான் பெருமாளுக்கு எப்படி பண்ணியிருக்கேன் தெரியுமா, நான் உற்சவம் பண்ணுறேன், நான் கிரீடம் சாத்துறேன், வைர கிரீடம் வாங்கி சமர்ப்பிக்கிறேன், இதை மாதிரியான முக்குறும்புகள்னு சொல்லக்கூடிய அகங்காரங்கள் இது பிரபத்தி பண்ணதுக்கப்புறம் இருக்கவே கூடாததான விஷயங்கள், பொதுவிலேயே இருக்கக்கூடாது, அதுவும் ஒரு பிரபன்னனுக்கு நிச்சயமாகவே இருக்கக்கூடாத விஷயங்கள். ஆனால் இவாள்லாம் பிரபத்தி ஆன ஜீவாத்மாக்கள், இப்போ ஆண்டாள் எழுப்பிண்டு வரவோல்லாம். ஆனால் இவாளுக்கு அந்த முக்குறும்பானது இருக்கு, அதனால அதை அதை ஒழிக்கும் வண்ணமா இந்த பாசுரத்தை நமக்கு கொடுக்கறான்றது ஒரு வியாக்கியானம். இன்னொன்று என்ன அப்படின்னா, நம்ம ஏற்கனவே முதல்லயே பார்த்தோம், இந்த ஆச்சாரியர்கள் தான் அந்த சிஷ்யனை நினச்சி அப்படி நினச்ச மாத்திரத்துல அப்படியே உருகிறது யாரு அப்படின்னா ஆச்சாரியர்கள் தான். ஆக இந்த கனைத்திலம் கற்றெருமை கன்றுக்கிறங்கி அப்படின்னு சொன்னது என்ன அப்படின்னா, நம்ம நம்மளுடைய ஆச்சாரியர்கள் நம்மளை பார்த்து நினைத்து முலை வழியே நின்று பால் சோற அப்படியே அவளோட அமுதம் அப்படின்ற அந்த அந்த நமக்கான அறிவை ஒரு ஒரு வர்ஷிக்கிறா, அப்படியே கொடுக்கறா கூட இல்லை, வர்ஷிக்கிறா அப்படியே. இப்போ நமக்கான இதை நம்ம நம்ம நினச்சி நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, நம்மளோட இந்த உடல் அப்படின்றது இருக்கு இல்லையா, இந்த உடல் புலன் இதுலேருந்தெல்லாம் வித்தியாசப்பட்டது ஆத்மா. இந்த உடல் தான் நான் அப்படின்ற அகங்காரம் அழிஞ்சு இது இல்லை நான், இதுதான் இது தாண்டின அந்த ஆத்மா அப்படின்ற அந்த அறிவு, அந்த அறிவை நமக்கு அவ வர்ஷிக்கிறாள். இந்த தென்னிலங்கை கோமானை செற்ற அப்படின்னா நம்ம ஏற்கனவே பாதுகா சஹஸ்ர வியாக்கியானத்தும் போதே பார்த்துருக்கோம். இந்த பத்து இந்திரியங்கள் தான் ராவணன், அதனால அதோ அதோட நம்ம அந்த வியாக்கியானங்கள் பார்த்துருக்கோம். இந்த பத்து இந்திரியங்கள் மூலமாக ஏற்படக்கூடிய இந்த சிற்றின்பங்களை எல்லாம் அழிச்சு அந்த பெருமாளையே பாட வைக்கிற நம்மளுடைய ஆச்சாரியர்கள் அவளோட பெருமை சொல்றது தான் இது. தென்னிலங்கை கோமானை செற்ற அப்படின்னா இந்த புலன்களை எல்லாத்தையும் கட்டுப்படுத்தி வைக்கக்கூடிய அல்லது அது அதை ஜெயிக்கக்கூடிய அது அந்த அறிவை நமக்கு யார் கொடுக்கறா? மனத்துக்கினியான், நம்மளுடைய ஆச்சாரியர்கள் தான். நினைச்ச மாத்திரத்துல நமக்கு அருள் கொடுக்கக்கூடிய நம்மளுடைய ஆச்சாரியர்கள். இவர்களோட பிரபாவத்தை தெரிஞ்சுண்டு அவாகிட்ட நம்ம அடைக்கலமாகி வாய் திறவாய் அவளோட பெருமைகளை நம்ம பேசணும். ஏன்னா நம்ம ஏற்கனவே பார்த்துருக்கோம், ஸ்ரீமத் ரகசியத்ரய சாரத்தில் சுவாமி சாய்ச்சிருக்க ஆச்சாரியனோட பெருமையை பேசுறதுன்றது நம்மளோட கர்த்தவியம், நம்ம பண்ண வேண்டிய கடமை, நம்மளோட நித்தியானுஷ்டானம். அதனால ஆச்சாரியனோட பெருமையை பா பாடுறதுக்காக வாய் திறவாய் அப்படின்னு இந்த ஜீவாத்மாவை தட்டி எழுப்புறான். இதனை அனைத்தில்லத்தாரும் அறிந்து, அனைத்தில்லத்தாரும் அப்படிங்கிறது என்னன்னா எல்லா ஜீவாத்மாக்களுக்கும் இது புரியணும். ஆக நம்மளுடைய ஆச்சாரியனை நம்ம சேவிக்கிறதுன்றது நம்மளோட கர்த்தவியம். நம்மளோட முக்குறும்பு அழிக்கிறவா யாருன்னா நம்மளுடைய ஆச்சாரியர்கள். அதாவது அது எப்படி அழியும் அப்படின்னா, அது அந்த கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம மனசுக்குள்ள இந்த ஞானத்தை அவ புகுத்த புகுத்த நமக்கான அந்த கர்வமானது, அந்த அகங்காரம் மமகாரம் இதெல்லாமே அழிஞ்சு நம்ம பெருமாளுக்கு தாசியம் பண்ணுறதுக்காக தான் இருக்கும். ஒரு ஏதோ ஒரு வஸ்துவை நம்ம பெருமாளுக்கு சமர்ப்பிக்கிறோம்னா நான் சமர்ப்பிக்கிறேன் அப்படின்ற எண்ணம் இல்லாமல் பெருமாள் என்னை கொண்டு சமர்ப்பிக்க சமர்ப்பித்து அதாவது பெருமாள் என்னை கொண்டு இதை நடத்துகிறார் அப்படின்ற எண்ணத்தோட என்னையும் சமர்ப்பிக்க வைக்கிறாரே அப்படின்ற ஒரு எண்ணத்தோட நம்ம அந்த அந்த தாசிய பாவத்தோட பெருமாள் கிட்ட இருக்கணுன்ற அறிவை, இந்த ஆத்மா வேறு இந்த உடல் வேறுன்ற அறிவை நமக்கு யார் கொடுக்குறா அப்படின்னா ஆச்சாரியர்கள் தான் கொடுக்குறா. அவள் தான் நம்மளுடைய மனத்துக்கினியானா இருந்துக்கா. அதனால அவளை பற்றி பாடணும்னு சொல்லி சொல்கிற பாசுரமாக நமக்கு இதை கொடுத்துருக்காடியே. கவிதார்க்கிக சிம்மாய கல்யாண குணசாலினே ஸ்ரீமதே வெங்கடேசாய வேதாந்த குரவே நமகா.